நம்மளை எப்படிடா காலி பண்றதுன்னு பார்த்துப்பான். ரெண்டாவது அவன்கிட்ட தான் கொட்டி கிடக்கல, அதை அள்ளி இந்த தலைமுறைக்கு தேவையானதை வந்து வந்து சுருட்டிட்டு போயிடலான்ற முயற்சியில அவங்க ஈடுபடுறாங்க. இன்னைக்கு கடலோர மாவட்டங்களை வந்து குறி வச்சு ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி அதானி அம்பானி கிட்ட அவங்களுடைய கவர்மெண்ட்டை வித்துட்டாங்க, சைன் போட்டே கொடுத்துட்டாங்கன்ற லெவலுக்கு மக்கள் வந்து இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க. சோ இந்த மாதிரியான பண முதலைகள் கிட்ட அவங்க எங்களுடைய வளங்களை வித்தா மட்டும்தான் அடுத்த ஆட்சி அவங்களோட வர முடியும். எந்த ஒரு அறிவிப்புமே இல்லாம புதுசா திறந்து வச்சிருக்க அந்த கட்டிடத்துல தேவையில்லாம எட்நூறுக்கு அதிகமான சீட் எதுக்குன்னு கேட்டா அந்த ஹவுஸ் இந்த ஹவுஸ் சேர்த்து நடத்த போறோம்னு இப்போ உருட்டுவாங்க. ஆனா இனி வரும் நாட்கள்ல பிஃபோர் எலெக்ஷன் டெஃபினட்டா அவங்க நார்த் சைட் இருக்கக்கூடிய சீட்ஸை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க ஹெட் கவுண்ட்டை காட்டி. திரு அண்ணாமலை அவர்கள் சொன்னாங்க, எந்த இடத்துல போய் amitshah அவர்களும் modi அவர்களும் சொன்னாங்க இந்த மாதிரி சீட் ஏறோ ஏறோ டீலிமிட்டேஷன் பத்தி எங்க பேசிருக்காங்கன்னு கேட்டார். ஆந்திரா தேர்தலில் போய் அவங்க போய் பேசினதுக்கான ரெக்கார்டு டெஃபினட்டா இருக்கு. அது அண்ணாமலை அவர்கள் பார்க்க மாட்டாங்க. அண்ணாமலை அவர்களோட சீப் பாலிடிக்ஸ் இனிமே தமிழ்நாட்டுல செல்லுபடி ஆகவே ஆகாது. modi அவர்கள்கிட்டயும் amitshah அவர்கள்கிட்டயும் ஒரே கேள்விதான், மக்கள் தொகை பேஸ் பண்ணி எம்பி சீட்டு ஒதுக்குறேன்னு சொல்றீங்கல்ல, அதே மக்கள் தொகை பேஸ் பண்ணி ஏன் நம்பர் ஆஃப் ஸ்கூல்ஸும் நம்பர் ஆஃப் ஹாஸ்பிட்டல்ஸும் அங்க இன்க்ரீஸ் பண்ண மாட்டேன்றீங்க?
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் IT wing பிரிவு துணைச் செயலாளர் திரு Padmapriya அவர்கள். மேடம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கீங்க.
நேற்று பேசிய உள்துறை அமைச்சர் amitshah வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள இருபத்தாறு பாருங்க, நீங்க அந்த தேசிய அதாவது தேச விரோத ஆட்சியை அகற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்ல. எப்படி மேடம்?
பாலியல் ஜல்சா கட்சி வந்து அங்க அத்லட்ஸ்லாம் டெல்லியில உட்காந்து போராடும் போது செவி மடுக்காத அரசு. சோ இன்னமும் தா இந்தியா முழுக்க வந்து நிறைய பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாம மற்ற விஷயங்கள் இல்லாம இருக்கு. அவங்க கட்சி மேலே நிறைய விமர்சனம் இருக்கு. எங்களுக்கு கல்வி வேணும், எங்களுக்கு மருத்துவம் வேணும், எங்களுக்கு சுகாதாரம் வேணும், நாங்களும் வேலைக்கு போக விரும்புறோம்னு சொல்லிட்டு இந்தியா முழுக்க நிறைய இளைஞர்கள் வேலை வாய்ப்பு வாங்கி தரோம்னு சொன்னாங்க. எத்தனை லட்சம் வேலை வாய்ப்புகள் நமக்கு தெரியும். இன்னைக்கு வரைக்கும் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து வேலை இல்லாம சவுத் இந்தியாவை நோக்கி வரக்கூடிய நிலைமை இருக்கு. இன்னைக்கு நம்ம வட இந்தியர்களையும் அரவணைச்சு சவுத் இந்தியா வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கு, குறிப்பா தமிழ்நாடு ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. நாங்க அதை பண்ணிட்டு இருக்கிறதுனால தார்மீக குரலோட கேட்கிறோம். நீங்க கொடுக்குற இருபத்தி ஒன்பது பைசா வச்சுட்டு எங்க மக்களையும் நாங்க காப்பாத்துறோம், நாங்க சொன்னதே செய்யறோம், நாங்க சொல்லாததே செஞ்சுட்டு இருக்கோம். இது இல்லாம உங்க மக்களையும் சேர்த்து அரவணைச்சு நாங்க எங்க தமிழ்நாட்டுல பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையோட எல்லாரையும் நல்லா வாழ வச்சுட்டு இருக்கோம். அதனால நீங்க எங்க மேல குறை சொல்றதை விட்டுட்டு உங்க சைட்ல நீங்க என்ன பண்ணி சரி பண்றது மட்டும் பாருங்க. வெறும் வாய் சாப்பிடால் மட்டும் வச்சு ஓட்டு வாங்கிடலாம் நம்பிட்டு இருக்கக்கூடிய amitshah அவர்களுக்கும் modi அவர்களுக்கும் மக்கள் திருப்பி அடி கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதனாலதான் இன்னைக்கு கடவுள் பேர் சொல்லி அவங்களால ஓட்டு வாங்க முடியல. நீங்க நல்லா ஸ்டாட்டிக்ஸ் எடுத்து பார்த்தா தெரியும், எந்தெந்த மாநிலங்கள்லாம் வந்து பாஜக பின்னாடி நின்னுச்சோ இன்னைக்கு படிப்படியா ஓட் பர்சன்டேஜ் சரிஞ்சிட்டு வருது அவங்களாலே பார்க்க முடியுது. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, மறுபடியும் ஏதாவது கிளர்ச்சியை கொண்டு வரணும். உதாரணத்துக்கு குஜராத்ல நடந்த சம்பவங்கள் பத்திலாம் இன்னைக்கு பில்கிஸ் பானு கேஸ் அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். என்னென்ன கிளர்ச்சியை எந்தெந்த மாநிலங்களை கொண்டு வந்து எப்படி ஆட்சி கைப்பற்றினாங்கன்னு தெரியும்.
ஆஹ் முன்னாடி வந்து வட இந்தியர்களுக்கு இங்க பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு கம்பு சுத்துனாங்க. அதுக்கப்புறம் தமிழா ஹிந்தியான்ற பிரச்சனை கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு பாஜக எதை நோக்கி நகருது அப்படின்னா நார்த் சவுத் பிளவை கொண்டு வந்து அதை வச்சு ஒரு அரசியல் பண்ணி என்னைக்குமே வந்து அவங்க அங்க இருக்கணும்னு பாக்குறாங்க. அதுக்கான முயற்சியால மட்டும் தான் அங்க அதை பாக்குறோம்.
இந்த தொகுதியை மறுசீரமைப்புலாம் இது இதுக்காக தான்.
நிச்சயமா. இப்போ உங்க சைட்ல வந்து பொலிட்டிக்கல் ரெப்ரஸன்டேஷன்ன்றது அதிகமாயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்க யார் இப்ப யார்கிட்டயும் இப்ப கெஞ்ச வேணாம் ஆட்சி அமைக்கிறதுக்கு. உங்க ஆட்களே நீங்க போட்டு நீங்களே வந்து ஓட்டை வாங்கி நீங்களே ஆட்சி அமைச்சுக்கலாம். சோ இந்த
ஆனா அண்ணாமலை amitshah என்ன சொல்றாங்கன்னா, இதனால எம்பிக்கள் குறைய மாட்டாங்க அப்படின்னு தானே சொல்றாங்க.
மேபி அவங்க குற்றம் ஒருவேளை உண்மையா இருக்கலாம். உதாரணத்துக்கு இங்க இருக்கக்கூடிய டீலிமிட்டேஷன் ப்ராசஸ் படி பாத்தீங்கன்னா மக்களுடைய ரெப்ரஸன்டேஷனுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு நம்பர் ஆஃப் எம்பி சீட்ஸ் வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. Which means தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய thirty nine plus one forty சீட்ல நாங்க கை வைக்க மாட்டோம். ஆனா நார்த்ல இருக்கக்கூடிய ஹெட் கவுண்ட்டை பொறுத்து நாங்க அங்க இருக்க சீட்டை இன்க்ரீஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டா இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டோட சீட்டு பாதிக்கப்படாது மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. எந்த அடிப்படையில் பாதிக்கப்படாதுன்னு சொல்லல.
ஆமா.
நார்த் சைட்ல சீட்டை நாங்க இன்க்ரீஸ் பண்ண போறோமா மாட்டோமா சொல்லல. எந்த ஒரு அறிவிப்புமே இல்லாம புதுசா திறந்து வச்சிருக்க அந்த கட்டிடத்துல தேவையில்லாம எட்நூறுக்கு அதிகமான சீட் எதுக்குன்னு கேட்டா அந்த ஹவுஸ் இந்த ஹவுஸ் சேர்த்து நடத்த போறோம்னு இப்போ உருட்டுவாங்க. ஆனா இனி வரும் நாட்கள்ல பிஃபோர் எலெக்ஷன் டெஃபினட்டா அவங்க நார்த் சைட் இருக்கக்கூடிய சீட்ஸை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க ஹெட் கவுண்ட்டை காட்டி. நீங்க தான் ஒரு காலத்துல சொன்னீங்க ஆஹ் ஜனத்தொகை அதிகமாயிட்டே போகுது, எல்லா மாநிலங்களையும் குறைங்க அப்படின்னு. அதை ஒழுங்கா கேட்டு South Indian states Kerala, Tamil Nadu, Andhra, Karnataka, Pondicherry இவங்க எல்லாருமே குறைச்சிட்டாங்க. அதனால இன்னைக்கு எங்களோட ஃபர்டிலிட்டி ரேட் வெறும் ஒன் பாயிண்ட் எயிட் தான் இருக்கு. நீங்க சொன்னதை கேட்காம உங்களுடைய எந்த ஒரு ஆட்சியும் சரியா இல்லாதனால மக்கள் இன்னைக்கும் அங்க பாவர்ட்டியில டெத்துல ரொம்ப அஃபெக்ட் ஆயிட்டு இருக்காங்க. மால் நியூட்ரிஷன்ல குழந்தைங்க இறந்துட்டு இருக்காங்க, கர்ப்பிணி பெண்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கும் அங்க ஸ்கூலு ஹாஸ்பிட்டல்ல. modi அவர்கள்கிட்டயும் amitshah அவர்கள்கிட்டயும் ஒரே கேள்விதான். மக்கள் தொகை பேஸ் பண்ணி எம்பி சீட்டு ஒதுக்குறேன்னு சொல்றீங்கல்ல, அதே மக்கள் தொகை பேஸ் பண்ணி ஏன் நம்பர் ஆஃப் ஸ்கூல்ஸும் நம்பர் ஆஃப் ஹாஸ்பிட்டல்ஸும் அங்க இன்க்ரீஸ் பண்ண மாட்டேன்றீங்க? மக்களை ஏழ்மையாவே அடிமையாவே கடவுளின் பெயரை சொல்லி ஏமாத்தி ஏமாத்தி ஹிந்து முஸ்லீம் பிரச்சனையை கலப்புறாங்களே தவிர்த்து, நார்த் இந்தியா சவுத் இந்தியா பிரச்சனையை கலப்புறாங்களே தவிர்த்து மக்களுடைய வாழ்வாதாரத்தை இம்ப்ரூவ் பண்றதுக்கு இன்னைக்கு வரைக்கும் பாஜக அரசு என்ன பண்ணிருக்குன்னு கேட்டா ஆன்சர் எதுவுமே இல்லை. சோ இவங்க நம்பர் ஆஃப் சீட்ஸ் இங்க குறையாதுன்னு சொல்றாங்க. ஓகே, அது ஒரு வகையில ஒத்துக்கிட்டா கூட நார்த் இந்தியால சீட்ஸ் உயராது அப்படின்றத சொல்றாங்களா? ரெண்டாவது, நீங்க சொல்றதால மட்டும் செஞ்சு காட்டுவீங்களான்னு கேட்டா நம்ம இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வாங்கி தரேன்னாங்க, நமக்கு பதினஞ்சு லட்ச ரூபா அக்கௌண்ட்ல வரும்னு சொன்னாங்க. எல்லாமே வாய் வழியா கொடுத்த ஸ்டேட்மெண்ட் தான். ஆனா எனக்கு நடைமுறை இருக்கான்னு கேட்டா இல்ல, நாங்க எப்ப சொன்னோம் அப்படின்னு ஒரே வார்த்தையில முடிச்சுட்டு போயிருவாங்க. திரு அண்ணாமலை அவர்கள் சொன்னாங்க, எந்த இடத்துல போய் amitshah அவர்களும் modi அவர்களும் சொன்னாங்க இந்த மாதிரி சீட் ஏறோ ஏறோ டீலிமிட்டேஷன் பத்தி எல்லாம் எங்க பேசிருக்காங்கன்னு கேட்டார். ஆந்திரா தேர்தலில் போய் அவங்க போய் பேசினதுக்கான ரெக்கார்டு டெஃபினட்டா இருக்கு. அதை அண்ணாமலை அவர்கள் பார்க்க மாட்டாங்க. இவங்களாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, பொய்ய சொன்னா திருப்பி திருப்பி சொன்னா சத்தமா சொன்னா அது உண்மையாயிடும் நம்புறாங்க. அண்ணாமலை அவர்களோட சீப் பாலிடிக்ஸ் இனிமே தமிழ்நாட்டுல செல்லுபடி ஆகவே ஆகாது. ஸோ எல்லாத்துக்கான ப்ரூஃபும் இருக்கு. மத்திய அரசு நம்மளுடைய எம்பி சீட்ஸ் வந்து இது ஆகாது அப்படின்னு சொன்னா அது வந்து ஹேண்ட் ரிட்டர்ன்ல எழுதி கொடுக்கறதுக்கு அவங்க ரெடியா? அதே மாதிரி நார்த் இந்தியன் எம்பி சீட்ஸை வந்து நம்பர் ஆஃப் சீட்ஸை வந்து பேஸ்ட் ஆன் பீப்புள் ரெப்ரஸன்டேஷன் வந்து ஏத்த மாட்டோம் அப்படின்றத வந்து சட்டப்பூர்வமா அதிகாரப்பூர்வமா எழுதி கொடுக்கறதுக்கு அவங்க ரெடியான்னு கேட்டா டெஃபினட்டா இருக்க மாட்டாங்க. ஸோ வாயில வடை சுடுற பாஜகவுக்கு எது வேணாலும் பாசிபிள்ன்றதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள்.
மீண்டும் ஹைட்ரோ கார்பன் திட்டம், அதாவது ஏற்கனவே டெல்டா மாவட்டங்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு, இன்ன வரைக்கும் பாதிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இதே ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை ஆழ்கடல் எடுக்கிறதுக்காக இன்னைக்கு டெண்டர் விட்டுருக்காங்க. எப்படி மேடம்?
இது மீ மறுபடியும் இப்போ ஒரு பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணி பேசி முடிச்சுட்டு வெளியில வரதுக்குள்ள இன்னும் இந்த பிரச்சனையோட ரிசல்ட் கூட வரல, அதுக்குள்ள இன்னொரு பிரச்சனை கொண்டு வந்துருவாங்க. இந்த பிரச்சனையை நம்ம எதாவது பண்ணி ரெடி பண்றதுக்குள்ள அடுத்த பிரச்சனை கொண்டு வந்துருவாங்க. ஸோ இந்த நியூ எஜுகேஷன் பாலிசி பிரச்சனையாகட்டும், இல்ல டீலிமிட்டேஷன் பிரச்சனையாகட்டும், அடுத்தடுத்த பிரச்சனைகளை நம்மள எப்பயுமே ஆக்குபைடா வச்சுக்கிறதுக்காகவே உங்க ஸ்ட்ராட்டஜியா பண்றாங்களோன்னு ஒரு பக்கம் தோணுது.
பதற்றத்தோட வைக்கணும் தமிழ்நாடு
ரெண்டாவது, உங்களுக்கு சவுத்ல தான் வந்து எல்லா வளங்களும் இருக்கு. நீங்க வேற எந்த மாநிலங்களையும் எதுவுமே பண்ண முடியாத ஒரு நிலைமை இருக்கு. அப்படின்றப்போ நமக்கு கடலும் சரி, நம்மளுடைய மண்ணும் சரி, நமக்கு இருக்கக்கூடிய வளமும் சரி, எல்லாமே வந்து சவுத் இந்தியால அதிகமா இருக்கிறதுனால தான் நம்ம வந்து எல்லா வகையிலயும் இங்க நல்லா இருக்கும். ஸோ நம்மளை எப்படிடா காலி பண்றதுன்னு பார்த்துப்பான். ரெண்டாவது, அவன்கிட்ட தான் கொட்டி கிடக்கல, அதை அள்ளி இந்த தலைமுறைக்கு தேவையானதை வந்து வந்து சுருட்டிட்டு போயிடலான்ற முயற்சியில அவங்க ஈடுபடுறாங்க. ஆல்ரெடி வந்து நம்ம டெல்டால மதுரையில நடந்த ப்ராப்ளம்லாம் மக்களுக்கு டெஃபினட்டா தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு கடலோர மாவட்டங்களை வந்து குறி வச்சு ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி அதானி அம்பானி கிட்ட அவங்களுடைய கவர்மெண்ட்டை வித்துட்டாங்க, சைன் போட்டே கொடுத்துட்டாங்கன்ற லெவலுக்கு மக்கள் வந்து இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அதானி ப்ராப்ளம் வந்து எவ்வளவு தூரம் வெடிச்சிருக்கு, எவ்வளவு தூரம் அவங்க இன்வால்வ்டா இருக்காங்க, நேஷனல் லெவல் வரைக்கும் இந்தியாவோட பேரு போற அளவுக்கு இன்னைக்கு இவங்க நடந்துட்டு இருக்காங்க.
உலக அளவில்.
ஸோ இந்த மாதிரியான பண முதலைகள் கிட்ட அவங்க எங்களுடைய வளங்களை வித்தா மட்டும்தான் அடுத்த ஆட்சி அவங்களோட வர முடியும். அடுத்த ஆட்சிக்கும் அவங்களுக்கு தேவையான காசு கிடைக்கும். அதனால அவங்க எதை வேணா செய்து ரெடியா இருப்பாங்க. ஆனா தமிழ்நாட்டுடைய வளமும் மக்களுடைய வாழ்வாதாரமும் பாதிக்கப்பட்டா தமிழக அரசு அதை பார்த்துட்டு சும்மா இருக்காது. டெஃபினட்டா அதுக்கான எதிர்வினையை டெஃபினட்டா ஆட்டுவாங்க.
கண்டிப்பா மேடம், மீண்டும் மற்றொரு நிகழ்வோடு சந்திப்போம். மிக்க நன்றி மேடம்.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.